अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभा अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி ஐந்தாவது ThiruNAMAM அமிர்தா என்பது. நரசிம்ம அவதாரத்தை பற்றி நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் தோன்றினார். தன் பக்தன் பிரகலாதனிடம் அபச்சாரப்பட்ட ஹிரண்யகசிபு அவனை தன் மடியிலே வைத்து அவன் வீட்டு வாசல் படியில் வைத்து சந்தியாகால வேளையிலே தன்னுடைய நகங்களாலே கிழித்து இரணியனை முடித்தார். இரணியனையும் அவனை சார்ந்திருக்கும் அசுரர்களையும் அழித்தாலும் நரசிம்மருடைய கோபம் மட்டும் குறையவில்லையாம். அப்படியே உக்ர நரசிம்மராக அப்படியே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். சிங்கத்தின் கர்ஜனை கர்ஜித்து கொண்டே முழங்கிக் கொண்டே இருக்கிறார். அப்போ தேவர்கள்லாம் இவர்கிட்ட போய் நாம ஸ்தோத்திரம் பண்ணா இவர் சாந்தமாயிடுவாரோ என்று எண்ணி பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் அருகிலே செல்ல பார்த்தார்கள். ஆனா தேவர்களிடமும் தன் கோபத்தை காட்டுறாரா நரசிம்மர். அப்படி இல்லையே, நரசிம்மர் பக்தர்கள்ட்ட சாந்தமூர்த்தி தான், அசுரர்களுக்குத்தானே உக்ரமா இருப்பார். நல்லோர்களான தேவர்கள் மீது அவர் ஏன் கோபமா இருக்கணும்னா அதுக்கு காரணம் வேற. இந்த தேவர்கள் இப்படித்தான் அவசரப்பட்டு யார் தவம் பண்ணாலும் பெரிய பெரிய வரத்தெல்லாம் கொடுத்துட்றா. இப்ப யோசிச்சு பாருங்க, பிரம்மா இரணியன் கேட்ட வரத்தை எல்லாம் அப்படியே அவன் கேட்டவாறே ததாஸ்து ததாஸ்துன்னு கொடுத்ததன் விளைவுதான் அவன் இவ்வளோ பவர்ஃபுல் ஆகி பிரகலாதனை இவ்வளோ கஷ்டப்படுத்தினான்னா அதுக்கு பிரம்மா கொடுத்த வரங்கள் தானே காரணம். இது போல பல தேவர்கள் பல வரங்கள் கொடுத்திருக்கா. அந்த கோபமா பெருமாளுக்கு இவர்கள்லாம் வரம் கொடுப்பதால தான் கடைசியில பக்தர்கள் கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுறது. அதனால அசுரன்லாம் தபஸ் பண்றான்னா என்னன்னு பார்த்து அந்த வரத்தின் பின்விளைவுகள் என்னன்னு அறிந்துதான் வரம் கொடுக்கணும், அவசரப்பட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறார். அதனால அவர் அந்த உக்ரத்தன்மை, அந்த கோபம், சீற்றம் அதோடையே இருக்கிறார். தேவர்களாலும் நெருங்க முடியல. அப்போ மகாலட்சுமி தாயார் கூட, இவர் என்னுடைய கணவரானே தெரியலையே, இவர் இவ்வளவு கோபத்தோடு இருக்க மாட்டாரே, ஏன் இவ்வளவு கோபத்தோடு இருக்கிறார்னு அருகில் செல்ல தயங்கி சற்றே தாயாரும் விலகி போயிடுறாளாம். அதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்ணார், பிரகலாதனை அழைத்து நீ போய் ஸ்தோத்திரம் பண்ணுடா, நீ கிட்டக்க போனா நரசிம்மர் சாந்தமாவார்னு சொல்றார். அதனால் பிரகலாதன் நரசிம்மருக்கு அருகிலே போனான், விழுந்து சேவித்தான். நரசிம்மர் அப்படியே தன்னுடைய கைகளால் பிரகலாதன் தலையை வருடி கொடுத்தார். அவனுக்கு அப்படியே ஒரு புஷ்பத்தால வருடினது போல ஆனந்தமா இருந்ததாம். நரசிம்மர் அவனை அணைத்து உச்சி மோந்து பார்த்து அவனுக்கு நன்னா அனுகிரகம் பண்ணார். நீ அடுத்து அசுரர்களுக்கு மன்னனாக இருந்து நீ நல்லாட்சி செய்ன்னு சொல்லி பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகமும் செய்து வைத்து எல்லாம் பண்ணிட்டார். ஆனா அந்த பிரகலாதனுக்கு மனசுல ஒரு குறையாம்.
இப்போ நரசிம்மர் மட்டும் தனக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். ஆனா தாயார் கொஞ்சம் நகர்ந்து போயிட்டாளே, ஏன்னா இவர் ரொம்ப உக்ரமா இருக்கார், இவர் என் கணவரை போலவே தெரியவில்லைன்னு தாயார் நகர்ந்து போயிட்டாளே. என்னைக்குமே வெறும் perumal பண்ணக்கூடிய அனுகிரகத்தை விட தாயாரோடு சேர்ந்து perumal அனுகிரகம் பண்ணாதான் வசதி. அதனாலதான் நம்மாழ்வார் பிரகலாதனை பாடும்போது சீற்றத்தோடு அருள் பெற்று அவன் அடிக்கீழ் புக நின்ற செங்கண் மால்னார். சீற்றத்தோடு அருள் பெற்று, இது perumal சீற்றத்தோடு இருக்கார் ஒரு பக்கம், அத்தோடையே அவனுக்கு அனுகிரகமும் பண்ணிட்டார். ஆனா பிரகலாதன் என்ன ஆசைப்பட்டானா, அந்த தாயாரோடு சேர்ந்து perumal அனுகிரகம் பண்ணா நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டானா. பக்தனுடைய ஆசையை perumal நிறைவேற்றாம விடுவாரா? அதனால நரசிம்மர் என்ன பண்ணாரா, தாயார் எங்க இருக்கான்னு பார்த்து அவளோடு சேர்ந்து உட்கார்ந்து பிரகலாதனை கட்டாட்சிக்கணும்னு முடிவு பண்ணார். தாயார் எங்க இருக்கான்னு தேடினார். நம்முடைய தமிழகத்துல சீர்காழிக்கு அருகே திரு ஆலி என்ற க்ஷேத்திரம் இன்னைக்கும் இருக்கு. திருவாலி, திருநகரி, அது ரெண்டு க்ஷேத்திரத்துக்கு நடுவுல திருக்குறையலூர், அங்கேதான் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் பண்ணார். அந்த இடத்திலேயே பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் உண்டு, அஞ்சு நரசிம்மர். அதுல திருவாலிங்கிற க்ஷேத்திரம், அங்கதான் மகாலட்சுமி பெருமாளை பிரிஞ்சு வந்திருக்கான்னு perumal கண்டுபிடிச்சிட்டார். அதனால இப்ப நரசிம்மர் சாந்த மூர்த்தியாக அந்த லக்ஷ்மியிடம் வந்து அந்த மகாலட்சுமி தாயார ஆலிங்கனம் பண்ணிண்டாராம். perumal அணைத்து கொள்வது ஆலிங்கனம்பா. நரசிம்மர் லக்ஷ்மியை ஆலிங்கனம் பண்ண இடம்ங்கிறதுனால ஆலி, திரு ஆலி, ஆலிங்கனபுரி என்று அந்த ஊருக்கு பெயர் வந்ததாம். இப்படி தாயார ஆலிங்கனம் பண்ணிண்டு அந்த லக்ஷ்மியை மடியில உட்கார வச்சு இப்ப பிரகலாதனை அழைத்தாராம். இப்ப தாயாரோடு கட்டாட்சம் பண்றேன் பாருன்னார். அந்த கட்டாட்சம் இருக்கே, அது அமுதமய அமுதமயமாக ஒரு அமுத மழையாக பிரகலாதன் மீது வந்து விழுந்ததாம். அப்போ இதுவரை perumal பண்ண கட்டாட்சம் சீற்றத்தோடு அருள், இப்ப தாயாரோடு பண்ணக்கூடிய கட்டாட்சம் அது அமுதமயமாக அவன் மீது பொழிந்தது. இப்படி அமுதமயமான கட்டாட்சத்தை பண்ண வச்சவ தாயார். அதனாலதான் திருவாலியில தாயாருக்கு அமிர்தவல்லி தாயார் என்றே ThiruNAMAM. அப்ப அவளே ஒரு அமுதக்கொடி போல் இருந்து கொண்டு அமுதமயமான கட்டாட்சத்தை perumal பொழியும்படியாக செய்திருக்கிறாள். அமிர்தவல்லி தாயார் என்றே அழைக்கப்படுகிறாள். அதனால இன்றைக்கும் அந்த திருவாலி க்ஷேத்திரம் நாம போய் சேவிக்கலாம். அமிர்தவல்லி தாயாரோடு வயலாளி மணவாளனாக அங்கே நரசிம்மர் நமக்கு காட்சியளிக்கிறார். இப்படி பிரகலாதன் மீதும் அருள்மழை பொழிந்தது யாருன்னா மகாலட்சுமி தான். அதுபோல தேவர்கள்லாம் பாற்கடல் கடைந்து அமுதம் பெற்று ஏதோ வலிமையும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பெற்றார்கள் நினைக்கிறோம். உண்மையில் தேவர்களுக்கு கூட அந்த ஆற்றலை கொடுத்தது வெறும் அந்த அமுதம் கிடையாது, அது வெறும் உப்புச்சாறு. அமிர்த லகரி தீ லங்கனீயை ரபாங்கைஹி, பராசர பட்டர் ஸ்லோகம். சான ஸ்ரீரா ஸ்திருணீதாம் அமிர்த லகரிதி லங்கனீயை ரபாங்கைஹி. மகாலட்சுமி தாயார் பாற்கடல்லேந்து தோன்றினா, perumal திருமார்புல உட்கார்ந்தா, தன் அமுதமயமான பார்வையை தேவர்கள் மீது செலுத்தினாள். அந்த பார்வையின் விளைவுதான் தேவர்கள்லாம் நன்னா ராஜ்யத்தை பெற்றார்கள். அப்போ உண்மையான அமுதம் என்னன்னா அந்த அமிர்தவல்லின்னு தாயார் விளங்குறாளே, அவளுடைய கட்டாட்சம் தான் உண்மையான அமுதம். அப்போ அந்த பார்வை நம் மீது பட்டால் அமுதம் சாப்பிட்டா என்ன பலனோ அந்த தாயாருடைய கட்டாட்சத்தாலே பெறலாம். அதைத்தான் திருவாலியில அமிர்தவல்லி தாயாராக நமக்கு உணர்த்துகிறாள். அதனாலதான் தாயாருக்கே அமிர்தா என்று ThiruNAMAM. லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி ஐந்தாவது ThiruNAMAM டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய நிருக்தி. அமராணாம் அமரத்வம் தத்பானாத் அமிர்தஸ்ய தத் அஸ்யா வீக்ஷணாதேவேதி அமிர்தா புரோச்சியதே ரமா. பொதுவாக இந்த தேவலோகத்துல உள்ள அமுதத்தை சாப்பிட்டா நீண்ட ஆயுள் கிடைக்கும் அல்லது நல்ல ஆரோக்கியம் வலிமை கிடைக்குங்கிறோம். ஆனா அந்த அமுதத்தை விட தாயாருடைய அருட்பார்வை தான் அத்தனையும் தரவல்லது. அதனால அமுதம் சாப்பிட்டா என்ன பவர் வருமோ அதை தன்னுடைய பார்வையாலேயே தருகிறாள் அல்லவா. அமுதமயமான கட்டாட்சம் செய்பவள் அமிர்தா, அமுதமயமான கட்டாட்சம் செய்பவள் அமிர்தா. முப்பத்தைந்தாவது ThiruNAMAM. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவாலி அமிர்தவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு அமிர்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயாருடைய அருட்பார்வை எப்போதும் நம் மீது படும். நன்றி, வணக்கம்.